வாழ்க்கையில் யுத்தங்கள் வந்தால் இந்த மாதிரியெல்லாம் போயிடுவோம். இல்லைன்னா தேவையில்லாத யுத்தம் வரும். எப்போ நீங்கள் புறஜாதிகளுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய இடம் கொடுக்குறீங்களோ, முக்கியமான டெசிஷன் எடுக்கிறதுக்கு முக்கியமான இடங்களுக்கெல்லாம் அவங்கள முக்கியத்துவம் கொடுத்து போகிறீங்களோ, அப்போவே உங்கள் வாழ்க்கையில் தெரிந்து கொள்ளுங்க, யுத்தங்கள் தொடர ஆரம்பிக்கிறது. யுத்தங்கள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆமாம், யுத்தங்கள் உள்ளே வந்துடும், யுத்தங்கள் வந்துடும். பரிசுத்த ஜாதியை விட்டு போகிற பொழுது என்ன, பரிசுத்த ஜாதினா என்ன? தேவனுடைய அபிஷேகம் பண்ணப்பட்ட ஐக்கியம். லோத்து அப்படி கிளம்பி போயாச்சு. லோத்தை வேற ஒரு யுத்தத்தில் புஷ்ணு போயிட்டாங்க. இது லோத்தினுடைய வாழ்க்கை தெரியும் தானே உங்களுக்கு. மறுபடியும் ஆபிரகாம் போய் யுத்தம் செஞ்சு அந்த மனுஷனை மீட்டுக்கொள்ள வர வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. எந்த வயசுல? இது ஒரு பெருசாக எடுத்துக்கொள்ளாதீங்க. கூட்டு வரக்கூடாத மனுஷனை கூட்டு வந்தான் நாள். ஆபிரகாம் அழைப்புக்கு விரோதமான செயல் அது. லோத்தை கூட்டு வந்தது. அதுக்கு தான் இந்த பலன். அவன் விட்டு போனான்னு இவருக்கு மனசளவில் அடிச்சுக்குது. ஐயோ போயிட்டானே, எப்படியெல்லாம் வளர்த்தோம், எப்படியெல்லாம் இருப்பான்னு நினச்சோம், பணம் வந்தோன்னு அவன் போயிட்டான், எல்லாமே ரெக்க முளைச்சுன்னு போயிடும். இருந்துச்சுன்னா சந்தோஷம். காக்கா மாதிரியும் சில விசுவாசிகள் இருக்குது. பேழையை திறந்து விட்டோன்னே காக்கா போயிட்டு ஒன்றும் பிரோஜனம் வந்துச்சு. புறா விட்டாரு, ஒளி வேலையை கொத்தி கொண்டு வந்துச்சு நோவா. ரெண்டுத்தையும் ஒரே தீனி போட்டு தான் வளர்த்தாரு. 40 நாட்கள், 40 நாளுக்கு மேலே சொல்கிறேன். ஒன்றும் பண்ண முடியல. அதோட சுபாவம் அப்படிதான். அதாவது அழைப்பு பெற்றுச்சு காகம், எல்லா ஜீவ ராசிகள் வரல அதுவும் வந்தது. ஆனால் லோத் அந்த அழைப்பெல்லாம் கிடையாது, அந்த அழைப்பெல்லாம் கிடையாது. அந்த ஆபிரகாம் செஞ்ச ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடிய செயல் அது. முட்டாள்தனம்னு சொல்ல முடியாது, உணர்ச்சி வசப்படக்கூடிய செயல் அது. அது ரொம்ப நீங்கள் எப்போவுமே அந்த மாதிரி சென்டிமெண்டலி வீக்காக இருந்தால் ரொம்ப வாழ்க்கையில் கண்ணீர் அதிகமாக நம்ம சிந்த வேண்டியதாகிடும். அதிகமாக சிந்துவோம். ஏன் சிந்துறது, ஏன் அப்படியெல்லாம் இல்லை, சிந்திடுவோம். இப்போ என்னால் தாங்க முடியல ஐயா, இந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இல்லை, நீ கர்த்தரை அன்பு கூறல, மனுஷனை அன்பு கூர்ந்துருக்கிற. யுத்தம் வரதான் செய்யும். விக்கிரகத்தோடு பயணம் பண்ணவனுக்கே ஒரு யுத்தம் வருது. தானாக அந்த ஒரு மனுஷனோட மனுஷியோடு கூட பேச துடிக்கும் மனசு. வயசு கோளாறு, சைஸு கோளாறு, இதெல்லாம் வச்சுக்கூடாது. தேவனாய கர்த்தரை முழு இருத்தோடு அன்பு கூறுவாயாக, முழு ஆத்துமோடு முழு மனதோடு அன்பு கூறுவாயாக. அவரிலே இருந்து பிற நிலத்திலே உன்னிடத்தில் அன்பு கூறுவ, பிற நிலத்தில் அன்பு கூறுவாய். அவனுக்கு துரோகம் தீட்டு எதுவும் செய்யாமல், அவனுக்கு பக்கத்தில் இருக்கிறவனுக்கு எந்த தீங்கும் நம்மளால் நடக்காமல் பார்த்துக்கிட்டாலே நம்ம அன்பு பாராட்டுறது தான். நம்ம அப்படி உறவாடணும், கொஞ்சம் கொலாவணும்னு அவசியம் இல்லை. சமைச்சதை கொடுக்கணும். விசுவாசியாக இருந்தால் பரவாயில்ல, பகிர்ந்து சாப்பிட்லாம் சகோதரத்துவத்தில்.
அவிசுவாசிக்கு கொடுக்குறப்போ பசி அது சொல்லலை நான். நீங்கள் இந்த மாதிரிலாம் அன்பு பாராட்டுற பொழுது என்னென்னா அவங்க எதுனா பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க சமைச்சதை. இப்போ நம்ம இங்கே தீட்டாயிடுது. அது வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த சத்தியத்துக்குள்ளே நீங்கள் இந்த சத்தியத்துக்குள்ளே இருக்கதான் உங்களை கர்த்தர் கொண்டு வரார், இதை கேட்கவும் வைக்கிறார். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் எப்படி இருக்கணும் நம்ம? எப்பொழுதுமே அந்த புற ஜாதி என்றாலே நமக்கு ஒரு இடைவெளி வந்துடணும். இல்லை இல்லை இது வேணாம். பசங்களை கூட விளையாட அனுப்ப மாட்டேன் நான். My practice. இதனால நிறைய நான் பகையை சம்பாரித்தேன். எல்லாம் பசங்களாம் சின்ன பசங்க, அவங்க வீட்டிலலாம் குழந்தைகள் இல்லை, அப்போது கல்யாணம் ஆகலை பசங்களுக்கு. ஆனால் அப்புறமும் குழந்தை இல்லை, அது வேறு விஷயம். கேட்பாங்க, கொஞ்சம் அனுப்புங்க, கொஞ்சம் விளையாடணும் பசங்களோட. என் குழந்தைங்களே சொல்லிடுச்சுங்க போய், எங்கள் அப்பா அடிச்சியே போட்டுருவார், எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது, போவானான்னு சொல்கிறாரு, நாங்கள் அதனால தான் வரதில்லை. என்ன அவங்க இவ்வளோலேருந்து பார்த்தாங்க, அது வேறு விஷயம். நடுவில் வந்துச்சையா வேதம், தெளிவாயிட்டேன், வேற எதுவும் பிரச்சனை இல்லை, கசப்பு எதுவுமே இல்லை. ஆனால் இது இதில் இது வந்து சரியில்லை இது. ஆனால் என் நண்பன் ஒருத்தன் அந்த மாதிரி தான் பண்ணான், அது சரியில்லாமே போச்சு கடைசியில். சுருக்கமாக சொல்கிறேன். அதில் என்ன இருக்குது? மென்டலா நீ நான் பைத்தியமா, நீ இதான் குழந்தைன்னா எல்லாரும் குழந்தைய தெய்வம் ஒன்று என்னென்னமோ சொன்னாங்க. அதெல்லாம் சுயநீதி, எனக்கு வேணாம். நான் நீதிமான், உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயப்படுறேன், பொல்லாப்புலரன் அப்படி சபை நினைக்கணும்னு சொல்ல, உங்களுக்கு பகைகள் எல்லா இடத்துலையும் வரதான் செய்யும். நம்ம ஏதாவது ஒரு நாள் விஷயத்துக்கு போய் அவன் கல்யாணத்தில் உட்காந்துட்டாங்க கூட நம்மளுக்கு பின்னாடி கிருபை போயிடும். நமக்கு அந்த இடத்துல எல்லாம் சரிப்பட்டு வராது. அது உங்கள் இடத்துல நீங்கள் செபிக்கிற பொழுது மேகஸ்தம்பம் நீங்கள் பார்க்கணும், அக்கினி ஸ்தம்பத்தை நீங்கள் பார்க்கணும். மகிமையின் மேகத்தை நான் பார்த்துருக்கேன். உச்சகட்டம் பிரச்சனை போய் கொண்டு இருக்கோம், உச்சத்தில் இருக்கும். மோச இடத்துல கர்த்தர் எழும்பின அந்த தரிசனம் நான் பார்த்தேன் இங்கே உட்காந்து. எல்லாரும் நீங்கள் போயிட்டோன்னே இது ஜெப வீடு தானே. கண்களை கர்த்தர் திறக்கிறார். கண்கள் அக கண்கள் மூடி இருக்குது, மன்னிக்கணும், புற கண்கள் மூடி இருக்குது, மாம்ச கண்கள் உள்ளான கண் திறக்குது. ஒரு மகிமையின் மேகம் அப்படியே நிற்கிது வந்து. அதுலேருந்து ஆண்டவர் சொல்கிறார், ஆபிரகாம் ஈசாக்கின் தேவன்னா கவலைப்படாத, நான் சந்திப்பேன். எப்படி இருக்கும் இந்த பரம தரிசனங்கள் எல்லாம் எல்லாருக்கும் வர்றதில்லை. இது வர்றதுக்கு ஒரு பக்குவம் என்னன்னா, இதெல்லாம் நடக்கும், ஊரே காரியம் உமிழத்தக்கதான சூழ்நிலையெல்லாம் வரும். சின்ன விஷயம் இது கூட தெரியாதா? என்ன படித்த மனுஷன் இப்படி இதை மாதிரி ஒரு நாகரிகம் இல்லாத பேச முடியுமா? பேச்செல்லாம் அப்படி தான் இருக்கும். பின் விளைவுகள் எல்லாம் நமக்கு தெரியும், யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்கன்றது தெரியும். ஆனால் அது சரியில்லைன்றது 200% உண்மை.
பசங்களுக்கு அந்த அந்த இதுவே எடுத்துன்னு வரக்கூடாது, இந்த டச்சே எடுத்துன்னு வரக்கூடாது. அப்படியே நானும் என் வீட்டார் இப்படியே வந்தோம். பசங்களை வந்து நல்ல படிப்பை கொடுக்க கர்த்தர் என் கரத்தை திட பண்ணுறார். பசங்களும் படிக்கிறாங்க. எத்தனையோ ஜெப குறிப்புகள் வருது. சேர்த்தோம் காலேஜில், ரிட்டர்ன் வந்துட்டாங்க. வெளிநாட்டுக்கு அமிச்சோம், 5 வருஷம் கோர்ஸ் அமிச்சோம், 1.5 வருஷத்தில் ரிட்டர்ன் வந்துட்டாங்க. படிக்க பிடிக்கல. காலேஜில் சேர்த்தோம், படிக்க பிடிக்கல. எல்லாம் 6 மாதத்தில் வந்துட்டாங்க. ஒன்று இவங்க வந்துடுவாங்க, இல்லை அவங்களே கூப்பிட்டு அமுச்சு விட்ருவாங்க. யாரையும் நான் பழித்து சொல்ல நினைக்காதீங்க. All that you need to take a stand. நீ எல்லாத்துலேயும் பாடுகளை சகிக்கிற பொழுது தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் நிச்சயிக்கப்படுமே தவிர உங்களுக்கு சும்மா தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. உலகத்தில் சொல்கிறாங்க இல்லையா, சும்மா தூக்கி கொடுத்துட மாட்டாங்கன்னு. All the stones what I pasted has got an effect. இரவும் பகலுமா சிங்கப்பூரில் போய் ஊழியம் பண்ணி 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 தான் இவ்வளோ தூரம் வந்துச்சு. லாஸ்ட்டில் தான் அந்த பேங்க் லோன், அது ஒரு அற்ப காசு, பெரிய மணி உள்ளே போயிருக்கு. இல்லை ஏன் சொல்கிறேன்னா, கர்த்தர் எப்படி கனம் பண்ணுமோ அப்படி கனம் பண்ணுவார். ஆனால் கர்த்தருக்காக நிற்கணும். உங்கள் ஜபத்துக்கு மட்டும் மட்டும் கர்த்தர்கிட்ட போய் நிற்காதீங்க. உங்கள் ஜீவியமே கர்த்தருக்குள்ளே இருக்கணும். ஜப வாழ்க்கைக்கு என்றது ஒரு சின்ன தேவைகள் சொல்லுகிற இடம் இல்லை. வாழ்க்கை முழுவதும் அப்படி தான். கல்யாணம் மிஞ்சி போனால் எத்தனை பேர் நான் கூப்பிடுவேனே தெரியாது, வெறும் சபையார் மட்டும்தான். மந்தையில் இருக்கிற ஆடு தான் சொல்கிறேன். 50 பேர் சபையா அன்றைக்கி இருந்துச்சுன்னா, கர்த்தருக்குள்ளேயும் சபைக்குள்ளேயும் ஒரு 50 பேர் குடும்பம் இருந்துச்சுன்னா 50 குடும்பம் மட்டும்தான். வேறு யாரையும் எனக்கு கூப்பிடவும் மனசு இல்லை. இல்லை சொல்கிறேன், ஒரு நல்ல காரியம் இல்லை, எல்லா ஒரு விஷயம்னா இவ்வளோ தான் நம்ம ஃபேமிலி, சபை தான் நம்ம ஃபேமிலி, இவ்வளோதான் நம்ம கூப்பிட்டு இங்கே தான் நம்ம எல்லா உறவாடும் முடியும். தேவன் பெருக்க பண்ணினாலும் அந்த பெருக்கத்துக்குள்ளே மந்தைக்குள்ளே இருக்கிறது தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்க முடியும். 10,000 பேர் தெரியும், 10,000 பேரை கூப்பிட்டு நான் பிரகடனப்படுத்த விரும்பவில்லை. அப்படி இல்லை, வேதம் அழைக்கவில்லை. அற்புதம் நடக்காது, அநியாயம் தான் நடக்கும். பெருந்திரளுக்கு நான் எதிராளி இல்லை, நான் சொல்றது நீங்கள் புரிஞ்சுக்கொள்வீங்க. சுத்திகரிக்கப்பட்டவன் மட்டும்தான் திருமணத்தில் வரணும். அந்த திருமணத்தில் கர்த்தர் மகிமைப்பட்டார். வரவன் போறவன் எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம சாப்பாடு போட்டோம்னா மாம்சம் மகிமைப்படும், உயர்த்தப்படும். அதனுடைய விளைவே சில திருமணங்கள்லாம் ரொம்ப பேடாக கிராஷ் ஆயிருக்கு. என்ன சமையல், என்ன சாப்பாடு, எத்தனை பந்தி, 1500 பேர் சாப்பாடு, மட்டன் பிரியாணி, 65 சிக்கன், அது தனியாக இல்லாமல் வெஜிடேரியன் கவுண்டர் ஒன்று, சாப்பாட்டுக்கு மட்டுமே 10 லட்சம், மண்டபத்துக்கு ஒரு 3 லட்சம், அப்புறம் வீடியோ அது இதெல்லாம் சேர்த்து ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு, 18-15 லட்சம் ரூபாய்க்கு குறைவில்லாமல் அந்த ஒரு கல்யாணம், ஒரு நாள் வைபவம். சரி, வாழ்க்கை முழுவதும் உழைச்சிருக்காங்க, பிள்ளைய நல்லா இருக்கு. கனிகளை பார்த்தீங்கன்னாக்கா அந்த திருமணத்தில் அவ்வளோ கனி இல்லை. திருமண நாட்கள் முடிந்த பிறகு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி, ஆனால் சாதாரணமாக கல்யாணம் பண்ணவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெகஜோதியாக இருக்கான். ஏன்டா கூப்பிடல, கூப்பிட முடியல, என்ன சொல்ல பேசிக்கிறது நான் கேட்டிருக்கேன். ஏன்னா கல்யாணம்னாலே அந்த டைமில் காணாத போயிடுவாங்க பயந்துங்கன்னு. இது மனசு வாய் சும்மா எல்லாம் வானான்றுவான். அதுக்கப்புறம் அது அதே மாதிரி தான் நடக்கும், அப்புறம் சொல்லிக்கலாம் அப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு நம்ம அந்த மாதிரி ஒரு அடையாளத்தில் இருக்கிறோம். ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, கூப்பிட முடியல, கூப்பிடுற அளவுக்கு இல்லை, காசு இல்லை. ஒரு 100 பேருக்கு சாப்பாடு போடுற இடத்துல 300 பேர் வந்தால் என்ன ஆகுறது? அந்த எளிமையான கல்யாணம் டக்கு டக்குன்னு வீடு வாசலை வாங்கி நல்லா ரெடி ஆனாங்க. அதுக்கு மட்டும் பணம் வந்துச்சான்னு கேட்டாங்க. அதெல்லாம் கர்த்தர் செய்கிற அற்புதம். நீங்கள் யாரை அழைக்கிறீர்கள், யார்கிட்ட தொடர்பில் இருக்கிறீங்க, யாரிடத்துல எந்த இடம் எல்லைகளை கொடுக்கிறீர்கள், இதெல்லாம் யுத்தத்துக்கு வந்து நின்றோம். ஒன்றுமே இல்லாதே கரிச்சு கொட்டுறான். எசேக்கியாவை பார்த்து எப்படியோ போய் கொண்டிருக்கிறான், எப்படியோ வளர்ந்து கொண்டிருக்கிறான், பார்த்துக்கிறேன், அவனை நம்ம விடக்கூடாது, இதெல்லாம் வளர விடக்கூடாது, பிரபல்யம் அதிகமாக இருக்குது, அரசியல் கண்ணோட்டம் சொல்கிறேன். கர்த்தர் யுத்தம் செய்ய ஆரம்பித்தார். நீதிமானாக இருந்தால் நிச்சயம் கர்த்தர் யுத்தம் செய்வார். பாவிகளை கர்த்தர் ரட்சிக்கிறார், ஆனால் பாவிகள் மேல் அனிதம் சினம் கொள்ளுகிறார். அந்த ரட்சிப்பினை பலப்படுத்துகிற இடம் தான் சபை. இந்த மாதிரி ஒவ்வொரு இடமா நூற்று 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 பார்த்தா நிறைய பேருக்கு பயமாகவே இருக்கும். வேதத்தில் இருக்கிறது தான் நான் சொல்கிறேன். இவனை கூப்பிடாத, அவனை கூப்பிடாத, அவனை கூப்பிடாத, இவனை கூப்பிடாத, எங்கே போகாத வராதேன்னா என்னதான் பண்ணுறது நம்ம? உங்களை கர்த்தர் வேற விதமாக அலங்கரிப்பா. நல்ல உடல் சுகத்தை தீர்க்க ஆயுசை கொடுத்து உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திகை செஞ்சு பேரம்பேத்தி எடுத்துருக்கிறீங்க. அந்த வயசுக்குள்ளே வந்தால் நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன், அது தெரியாது, அந்த முதுமையே தெரியாது, சின்ன பசங்க மாதிரியே இருப்பாங்க, இப்போ தான் பார்த்தா மாதிரியே இருக்கும். இதெல்லாம் 85 வயது கொண்ட காலேபுக்கு 45 வயதுடைய பலத்தை கொடுத்த தேவன் இவர்கள் வாழ்க்கையில மகிமைப்படுகிறார். நம்ம கடமைகளை நாமே செய்கிற அளவுக்கு கர்த்தர் நம்ம கருத்தை திடப்படுத்துறாரா? நல்ல தீர்க்க ஆயுசு, நல்ல உடல் சுகம் இருக்கா? தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஆனால் உத்தம ஜீவியம் இருக்கணும். வாக்கிங் போறேன்ட்டு போய் வரவங்கிட்டாலும் வாயாடுன்னு இருக்கக்கூடாது. வாக்கிங் போகிற இடத்துல கூட நம்மளுக்கு தொடரும் பிசாஸ் கிரியை. சும்மா இருக்க மாட்டாங்க, விட மாட்டாங்க. வாக்கிங் போகிறேன், அது போகிறேன், இது போகிறேன், அது செய்கிறேன், இது செய்கிறேன், எது நீ பண்ணாலும் உங்கள் பின்னாடி ஃபாலோ பண்ணே வருவாங்க. உங்களைத்தான் பேசணும்னு நினைத்தேன். பேச வேண்டிய விஷயம் இருக்காது. அது முதல்ல கேட்போம் உங்கள் வருமானம் என்னான்னு. பொண்ணு சம்பாதிக்கிறா, பிள்ளை சம்பாதிக்கிறான், எதனா தரானானு, அப்புறம் எவ்வளோ வாங்குறானோ, அப்புறம் பொண்டாட்டி எவ்வளோ சம்பாதிக்கிறானோ, அப்புறம் எவ்வளோக்கு இதெல்லாம் ஆச்சுன்னு கேட்பான். உங்கள் வருமானம் வருமானம் அதில் தான் கண்ணோக்கமாக இருப்பாங்க. பிள்ளைங்க எங்கே படிக்கிறாங்க, என்ன படிக்க வச்சுருக்கீங்க, எந்த காலேஜு, அதிலே ஓரளவுக்கு தெரிஞ்சிடும்.
இந்த மாதிரி எல்லாம் நம்ம சொல்லி எசேக்கியா மாதிரி நாசமாயிடாதீங்க. இன்னொரு பக்கம் எசேக்கியா ரொம்ப ட்ரபிள் ஆயிடுச்சு. நன்மை பெற்ற பிறகு எசேக்கியா நடந்து கொள்ள வேண்டிய விதத்தில் நடந்து கொள்ளலை. அதுவும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அரபு ராஜாக்கள் உள்ள வந்தாங்களா? எல்லாத்தையும் காமிச்சீரா? போச்சு. பிள்ளைய மனாசேவை கட்டி இழுத்து கொண்டு போனான். அவன் சிறைச்சாலையில போய் ரட்சிக்கப்பட்டான். சிறைக்கு பின்னே இறையாண்மை வந்தது அவருக்கு. ஏன்? அப்பா இவ்வளோ பெரிய சாட்சி, நேரம் இல்லை ஐயா. பிள்ளைங்களை கர்த்தருக்குள்ள நடத்துறதுக்கு நேரம் இல்லை. அந்த மாதிரி இருக்கா? வளர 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 சொல்கிறேன். இப்போ தெரியாது, எளிமையாக இருக்கிறப்போ நம்மளை தெரிஞ்சவங்களும் தெரியாத மாதிரி போவோம். உபத்திர காலத்தில் சிலுவையிலேருந்து இறங்கி வந்து ரட்சித்துக் கொள்ளும். அவன் இஷ்டப்படி இல்லை சிலுவைன்றது. உயிர் தெழுந்த வல்லமை நிரூபிக்கப்படும். கொஞ்சம் வெயிட் பண்ணு, 3 நாளில் தெரியும் ஆண்டவர் யாருன்னு. அதை ஏற்றுக்கொள்கிறதும் அதில் விசுவாசிக்கிறதும் அது பெரிய ஒரு இடரலாகவே இருந்தது இன்னை வரைக்கும். உண்மையிலே உயிர் தெழுந்தாரா? சில உலக தலைவர்கள்லாம் இறந்துட்டாங்க இல்லையா, அரசியல்வாதிங்க. அது நிறைய நாட்டில் நான் போனப்போ சொல்லி அவங்க பேர்லாம் சொல்லி சொன்னாங்க, அவங்கெல்லாம் இறக்கலை, பொம்மை அது, அவங்க எங்கேயோ போயிட்டாங்கன்னு ஒரு புது கதை விட்டான் ஒருத்தன். கேட்கறதுக்கு சுவாரஸ்யமாக இருந்தது. கேட்டுட்டு அப்படியே தூங்கிட்டேன் நான். இந்த கட்டுக்கதைகளுக்கெல்லாம் நம்ம போய் செவி சாய்க்கிற மாதிரி ஆகிடும். வீண் பேச்சுகளுக்கெல்லாம் நம்ம போய் செவி சாய்க்கக்கூடாது. காதால் கேட்கிறதும் நம்மளை கரப்படுத்தும். வாயை திறந்து பேசுறதும் அந்த முத்துக்களை போய் பன்றிகளத்தில் போய் சேர்ந்துடும். வாயை திறந்தா முத்தாடா சிந்திடுது. ஆமாம், முத்து தான் வச்சிருக்கார் கர்த்தர் எனக்கு. பல்லு சொல்ல சொல்லு. நல்ல வார்த்தைகள் நல்ல ஜனங்களிடத்திலே போடுங்க. நீதிமானை கடிந்து கொள், அவன் ஞானம் அடைவான். பரியாசனை கடிந்து கொள்ளாத, அவன் பரியாசம் பண்ணி பாவத்தை சேர்த்து விட்டுருவான். உங்களுக்கு பார்த்து கொண்டே போகணும், பார்த்து கொண்டே வரணும். இதை கன்னி பெண்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்புவாங்க. கிறிஸ்துக்குள்ளே நம்ம கன்னிகைகளாக இருந்தால் தான் வருகையில் எடுத்துக்கொள்ள முடியும். இது சுற்றி சுற்றி வருகையில் வந்து நிற்கும் செய்தி. ஏன்? உங்களை கர்த்தர் ஒரு கிரயத்துக்காக செலுத்துறான். It's earned us by a price. அவன் ரத்தம் சிந்தி தேவனை தொழுது கொண்டு விருத்த சேதனம் பண்ணி எனக்காய் தேவன் சின்ன பின்னமானார் சிலுவையில். அந்த ரத்தத்தினால் தான் நம்ம நிற்கிறோம், ஆராதிக்கிறோம், கைகளை அசைக்கிறோம். என்ன மாதிரி நம்ம புது பலத்தோடு ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம். என்ன ஒரு உற்சாகம். சனிக்கிழமையில நான் பார்க்கிறேன், ஆன்லைன்ல எல்லாம் வர்றீங்க, துதிக்கிறதுல வீடுகள் நிரம்புது. அக்கினி, மகிமை, மேகஸ்தம்பம், அது ஒரு பரஸ்பரம், ஆவிக்குரிய பரஸ்பரம் சொல்கிறேன். வரவே வானாயா நேரில், நீங்கள் வீட்டிலே இருங்க. வீட்டில் இருந்தே ஆன்லைனில் எல்லாம் உங்கள் வீட்டில் ஆசீர்வச்ச மாதிரியே இருக்கும்.
இது நீங்கள் கேமராலாம் ஆஃப் தான். அந்த ஒலிக்கிற சத்தம் வீட்டில் சோத்திரம் சோத்திரம் என்று நீங்களும் ஒலிக்க நானும் ஒலிக்க கூடாரத்தில் மகிமை இறங்குகிறது. குறைகள் கரைகள் எல்லாம் அன்று கிழிக்கப்படுகிறது. இப்போ செய்தி கூட கொடுக்க முடியல அந்த நாளில். அடுத்தடுத்த வேலைகள் எல்லாம் நீங்கள் போடணும். சபைக்குள்ளே நடத்துகிற உபவாசம், சனிக்கிழமை செய்கிற உபவாசம், ஞாயிற்றுக்கிழமைக்கு ஆயத்தப்படுத்திக்கிறது உங்களை பாருங்க. கர்த்தர் உங்களில் இருந்து மகிமைப்பட போகிறார். யுத்தங்கள் எதனால வருது, எப்படி என்ன யுத்தம் வராது, யுத்தத்தில் ஜெயம் பெற்றா அப்படி நடந்து கொள்ளணும். யுத்தத்தில் ஜெயம் பெற்றாச்சு, நோயில் ஜெயம் பெற்றாச்சு, எசேக்கியா போய் அரபு ராஜாக்களை கொண்டு வந்து காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. பெருமை. சில பேர் நிறைய திங்ஸ் வாங்கிடுவாங்க. செப்பில் வாங்குவாங்க, பித்தளையில் வாங்குவாங்க, வெளியில் வாங்குவாங்க, என்ன மண்பானை மண் சட்டியில் வாங்குவாங்க, மர சாமான் வாங்குவாங்க. இது எல்லாம் வந்து பார்க்கணும். நான் எத்தனை பொருட்கள், ஒரு டம்ளர் ரசம் வச்சு சாப்பிடணும். உடல் நல்லா அவ்வளோதான் அலௌடு. சாமான் சட்டி பார்த்தீங்கன்னாக்கா இருக்கும், ஏக்காச்சக்கமாக இருக்கும். அதே எல்லாரும் வந்து பார்க்கணும், என்னை பாராட்டணும், எங்கே வாங்கணும்னு கேட்கணும். இது வந்து நம்ம டீச்சிங்க்கு அகேன்ஸ்ட். இது எங்கே வாங்கணும்னு கேட்கணும், எவ்வளோன்னு கேட்கணும்னு அதை பெருமையாக சொல்லணும்னு இதெல்லாம் கேட்பான் கேட்பான் கூப்பிடாதேன்றது நம்ம டீச்சிங். இது எதிர்மறையாக போகும் இது. அப்போ எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு அவங்க கூப்பிடுவாங்க. அவங்க 4 பேர் வந்து ஃபர்னிச்சரை பார்க்கணும், எல்லாம் நல்லா வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் வீடு மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு போகணும். அதில் ஒரு உச்சி குளுந்துரும். இந்த போதையிலெல்லாம் மாட்டினீங்கன்னா அவ்வளோதான், ஏஞ்சிக்கவே முடியாது. மறுநாள் உங்களுக்கு பிரச்சனையாக மறுநாளே ஆரம்பிச்சிடும். இது பார்த்துட்டு விலை கேட்டு சும்மா போக மாட்டான். உங்கள் வீட்டில் பொண்ணு எடுக்க வருவான், உங்கள் வீட்டில் பிள்ளை எடுக்க வருவான். உங்கள் வசதியை பார்த்துட்டு இதை பொருளாதாரத்தை மட்டும் சொல்லலை, டக்குன்னு எடை போட்டுருவாங்க. உங்களை குறித்த தகவல்கள் வெளியில் போகாதவன்னு உங்களை பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் உண்மையிலே ஞானவான்கள். தகவல்கள் வெளியில் போகவே கூடாது. உங்கள் குடும்ப ரகசியங்கள் மட்டுமல்ல, உங்கள் வருமானத்துக்குரிய தகவல்கள் வெளியில் போகிறது. விலை என்ன என்று கேட்கிற ஜனங்கள் உங்களுக்கு விரோதிகள் பட்டியல் வைத்தாலும் தவறில்லை. நாளைக்கு விரோதி ஆயிடுவாங்க. சொல்லி பாருங்க வேணும்னா. நீங்களும் யாரையும் கேட்காதீங்க, கேட்குறவனுக்கும் பார்த்து பதில் சொல்ல கற்றுக்கொள்ளுங்க. வேணாம் வேணாம், நான் இப்படி போக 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 தேவன் என்னை வேறு விதமாக ஆசீர்வதித்து கொண்டு வருகிறார். வேறு விதமாக ஆசீர்வதித்து கொண்டு வருகிறார். சுகஜீவியாய் கர்த்தரை எல்லா அடிமைத்தனத்துலேருந்து உணவு சொல்கிறேன், உணவு அடிமைத்தனம். நமக்கு வேற என்ன இருக்குது அடிமைத்தனம்? அந்த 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 போதையிலேருந்தும் கர்த்தர் விடுதலை தரார், அந்த இக்கட்டிலேருந்தும் விடுதலை தரார். சொல்கிறேன், பல பிரச்சனைகளுக்கு நமக்கு அந்த உணவு பிரச்சனையாக இருக்குது. அவ்வளோ நேர்த்தியாக கர்த்தர் அருமையாக நடத்தி கொண்டிருக்கிறார். பிறந்த நாள் முதல் கொண்டு காத்து வந்த தேவன் இன்றும் நடத்தி கொண்டிருக்கிறார். இனியும் நடத்த வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு சும்மா கர்த்தரோடு உறவாட முடியாது. ஜபத்துக்கு வரலாம், ஜெபிக்கலாம், உபவாசிக்கலாம்.
என்ன, உங்களுக்கு நன்மை பெற வரைக்கும் இந்த பயணம் தொடரும். அதுக்கப்புறம் போயா எங்கள் வேலை முடிச்சுட்டு நாங்கள் போகிறோன்னு போயிடுவீங்க. ஆனால் இந்த ருசி பெற்றவங்க, தேவனை ருசிக்க தெரிந்தவங்க, ருசித்தவங்க பின் தொடர்ந்து கொண்டே இருப்பாங்க. கர்த்தரை சொல்கிறேன், அந்த தலைமைத்துவத்தை விட மாட்டாங்க. இந்த போதனை, இந்த சத்தியங்களை காத்து கொடுத்து தப்பாவா சொல்லித்தரோம். அது என்ன இவங்கள சேராத அவங்கள சேர, அது அவங்களுக்கு குத்தப்படுது. கேட்குறவங்களுக்கு வார்த்தை இப்படி போகுது, இவங்க கூட சேர்ந்தா நம்மளுக்கு இவ்வளோ வாழ்க்கையில் பிரச்சனை வருது. அந்த மாதிரி போய் தான் நிறைய விஷயம் இழப்பில் வந்தது. இப்போ மீட்கிற நாட்கள் வந்திருக்கிறது. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரே, நீ சொன்னதை சொன்ன ஆசீர்வதியும், சபையாரை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. கர்த்தர் சொல்லுகிறார், இனி அப்படியே உங்களையும் உங்கள் சந்ததியாரையும் ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன் உங்கள் மீது இருக்கிற அத்தனை கிருபைகளும் 2 மடங்கு உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில காணப்பட போகிறது. நீங்கள் குடும்ப ஜெபம் செய்கிற ஜனங்களாக இருப்பீர்கள் என்றால் இந்த நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். குடும்ப ஜெபங்களை நீங்கள் ஆசீர்வாதத்தை காணப்போகிறீங்க. குடும்பம் இல்லாதவர்களாக வந்து அமர்ந்திருந்தாலும் நிச்சயமாக உங்கள் வீட்டில் குடும்ப ஜெபம் நடக்கிற நாட்கள் வரும். பூமியின் எல்லைகளை கர்த்தர் சொந்தமாக்கி தருகிற நாட்கள் வரும். உங்களை உயர்ந்த பக்குவத்திலே கர்த்தர் நடத்துகிற நாட்கள் வரும். புதிய வழியை நீங்கள் காணப்போகிறீங்க. பேச்சை குறித்து எச்சரிக்கையாக இருங்க. நண்பர்கள் பகலாய் மாறுவார்கள். தீர்க்க தரிசனம் இது, எழுதி வைத்துக் கொள்ளுங்க. நண்பர்கள் பகலாக மாறுவாங்க. நிச்சயமாக ஒரு முடிவு உன் நம்பிக்கை வீண் போக்காது. சீக்கிரத்தில் அடுத்த கட்ட ஆசீர்வாதம் நேரே கர்த்தர் நடத்த போகிறார். உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பெரிய பொருளாதாரங்கள் எல்லாம் வரப்போகிறது. பெரிய கொள்ளையை நீங்கள் காணப்போகிறீங்க. தாவீதின் கொள்ளை என்று அழைக்கப்பட்டதை போல பெரிய கொள்ளையை காணப்போகிறீங்க. ஒரு பயத்தை கர்த்தர் ஜனங்களுக்குள்ளே அனுப்புகிறார். வந்து சேர வேண்டிய பணங்கள் இயேசுவின் நாமத்திலே வரப்போகிறது. இனி அது தாமதிப்பதில்லை. புதையல்களை கர்த்தர் தருகிறார். அந்த காட்டில் பொக்கிஷம் ஒளிப்பில் புதையலும் கர்த்தர் தருகிறார். உயர்ந்த அடைக்கலம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், இன்னும் இந்திய தேசத்தை குறித்ததான செய்திகள் உலக ஜனங்களுடைய கவனத்தை திருப்போம். குறிப்பாக இமயமலையை குறித்ததான செய்திகள் வெளியே வரப்போகிறது. வட இந்தியாவில் இருக்குதல்லவா இமயமலை, அதை குறித்தான செய்திகள் உலகத்தினுடைய கவனத்தை திருப்போம். இது தீர்க்க தரிசனம். இது நடக்கிற பொழுது தெரிந்து கொள்ளுங்க, கர்த்தர் உங்களில் மத்தியில் அசைவாடினார். ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய் சகல.